Welcome to Vs Fam channel. Vs Fam channel subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து ரவா பன்னு தோசை செய்கிறதுக்காக தேங்காய் பன்னு தோசை செய்யறதுக்கு ரவா எடுத்துருக்குறேன். தேங்காய் பன்னு தோசை செய்கிறதுக்கு இதை மூணு பொருள் எடுத்துருக்குறேன். இப்போ நம்ம அதை எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க. ரவா வந்து ஒரு கப்பு எடுத்துருக்குறேன். இதை போட்டுக்கலாம். வறுத்த ரவை, வறுக்காத ரவை எதை வேணாலும் எடுத்துக்கலாம். அதே மாதிரி தயிர் ஒரு கப்பு தயிர், அரிசி மாவு ஒரு கப்பு, அரிசி மாவு ஒரு கப்பு, ஏலக்காய் ஒரு ரெண்டு ஏலக்காய். இப்போ அதுக்கு தேவையான உப்பு. இப்போ நான் இதை மிக்சியில் அரைச்சிக்கின்னு வந்து நான் காமிக்கிறேன். இப்போது கரண்டி வச்சுட்டேன். மாவு அரைச்சி எடுத்து வந்துட்டு பாருங்கள். இந்த மாதிரி தான் இருக்கணும் மாவு. இந்த இந்த திட்டத்தில் இருந்தால் தான். இப்போ தோசை நெய் ஊற்றிக்கலாம். ரொம்ப சிம்மில் வச்சுக்கலாம், ரொம்ப பெருசாக வைக்க வேணாம். இப்போ நெய் ஊற்றியாச்சு. இப்போ மாவு ஊற்றிக்கலாம். இப்போது நம்ம இதை தேங்காய் தேங்காய் நாட்டு சர்க்கரை, முந்திரி இதை போட்டு வச்சுருக்கிறோம். இப்போ மேலே போட்டுக்கலாம். ஸ்டஃபிங் மாதிரி மேலே போட்டுக்கலாம். இது போட்டாச்சு. இது மேலே நம்ம மாவை ஊற்றிக்கலாம். இப்போ இது மேலே நெய். அப்படியே வேகட்டும் கொஞ்ச நேரம்.
இப்போது நம்ம இதை திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டு அது ஒரு ரெண்டு நிமிஷம் வேகட்டும். இப்போது தேங்காய் பன்னு தோசை ரெடி. இப்போது தேங்காய் பன்னு தோசை ரெடி ஆகிடுது. இது அப்படியே எடுத்துகிட்டு வரேன். எடுத்துன்னு போவோம். இப்போ நம்ம இதை அழகாக எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, ஸ்வீட் கடை பன்னு மாதிரி நல்லா சூப்பராக வரும். ஸ்வீட் கடை மாதிரியே இருக்குது பாருங்க. புதுசு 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 பாருங்க. இந்த தோசையை பசங்க நம்ம செய்து கொடுத்தோம்னா பசங்க வேணாம்னு சொல்ல மாட்டாங்க. சூப்பராக இருக்குது. சூப்பராக சாப்பிடுவாங்க. அந்த ஸ்கூல்ல இருந்து உடனே ஸ்வீட் கடை மாதிரி இருக்குது. இந்த மாதிரி நீங்களும் செய்து கொடுங்க பசங்க. இந்த தேங்காய் பண்ணு தோசை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்டில் சொல்லுங்கள்.